சிவாய நம. முதலாவது சிவதர்மமான சத்குரு வழிபாடு என்பதனை சிந்திக்கும் நோக்கில் பகுதி ஐந்து. முந்தைய காணொளியில் சத்யோ நிர்வாண தீட்சையின் சிறப்பு அம்சங்களை சிந்தித்தோம். இக்காணொளியின் மூலம் மகாகுருவான உமாபதி சிவம் அவர்களின் வரலாற்று நிகழ்வில் தன் சீடருக்கு சத்யோ நிர்வாண தீட்சையின் வாயிலாக குரு அருள் புரிந்த வகையிலான சிறப்பு அம்சங்களை அறிவோம். உமாபதி சிவனாரின் வரலாற்று நிகழ்வு. சிதம்பரம் தில்லை கோயிலில் பூஜைகள் செய்து வரும் தீட்சிதர்கள் குலத்தில் திரு அவதாரம் செய்தவர் உமாபதி சிவம். உரிய வயதில் தக்க தீட்சைகள் செய்விக்கப் பெற்றும் வேதங்களையும் சிவ ஆகமங்களையும் நன்கு கற்றுத் தெரிந்தார். அதனுடன் தில்லை கோயில் பூஜனை செவ்வனே செய்து வந்தார். அக்காலத்தில் தில்லை நடராச பெருமானுக்கு பூஜைகள் செய்வித்திடும் ஸ்தானிகர்களை மிகவும் உயர் மதிப்பளிக்கும் வகையில் பல்லக்கில் ஏற்றி தீவட்டி முன் செல்ல பரிவாரங்கள் புடைசூழ திருவீதியின் வழியாக கொண்டு சென்று சிதம்பர ஆலய வாயிலில் இறக்கிவிடுவர். பின்பு அங்கு உள்ள நடராச பெருமானுக்கு தக்கபடி பூஜைகள் நிகழ்வித்த பின்னர் அவர்களை இருப்பிடத்திற்கு பல்லக்கில் அமர்த்தி கொண்டு சென்று விடுவர். இது போன்ற ஒரு சம்பிரதாய வழக்கு சிதம்பர கோயில் நடைமுறையில் பின்பற்றப்பட்டிருந்து வந்தது. இத்தகு சூழலில் உமாபதி சிவம் அவர்களுக்கு உண்டான கோயில் பூஜைகள் செய்வதற்கு உரிய அவரது முறை வந்தபொழுது திருக்கோயிலின் வழக்கத்திற்கு உரிய வண்ணம் உமாபதி சிவம் அவர்களை பகற்காலத்திலேயே தீவட்டி முன் செல்ல பல்லக்கில் ஏற்றி அவரை திருக்கோயிலுக்கு கொண்டு சென்று விடுதலும் பூஜைகளுக்கு பின்பு கொண்டு வருதலும் என நிகழ்ந்து கொண்டு வருகின்ற தருணத்தில் அவ்வழியாக வந்தருளிய சிவஞானியாகிய மறைஞான சம்பந்தர் இத்தகு நிகழ்வை கண்டவுடன் பட்ட பகலில் பகல் குருடு ஏகுதுபார் என உமாபதி சிவம் அவர்களின் காதில் விழும்படி உரைத்தார். இதனை கேட்பித்தவுடன் திகைப்பித்து உடனே பல்லக்கினை விட்டு இறங்கி மறைஞான சம்பந்தரிடம் இவ்வாக்கின் ஞான பொருளை விளக்குமாறு கூறினார்.
அதற்கு விளக்கம் கூறும் வகையில் உரைத்தருளியவாறு, பட்டக்கட்டை என்பது காய்ந்து பட்டு போன மரத்தை போன்று நமது தேகம் பட்டு போவதற்கு முன் நம் வாழும் காலத்திலேயே சிவஞானத்தை அடைவிக்க வேண்டும் என்றும், பகல் குருடு என்பது சிவயோகம் தன்னை மேற்கொண்டு சிவ ஒளியை தன்னுள் தரிசிக்காமல் அக இருளில் மூழ்கி இருக்கும் நிலையானது பகல் குருடுக்கு நிகர் என்றும் விளக்கியதும், அத்தருணத்திலேயே அவரின் திருவடியில் விழுந்து வணங்கி மறைஞான சம்பந்தரை ஞானகுருவாக ஏற்று சிவஞான உபதேசம் அளிக்கும்படி விண்ணப்பித்து அவரை இடைவிடாது பின்தொடர ஆரம்பித்தார். நெசவு தொழில் செய்யும் கைகோலர் வசிக்கும் தெருக்களுக்குச் சென்ற மறைஞான சம்பந்தர் நெசவு நூலின் பாவுக்கு இட்ட கூழின் மிச்சத்தை இரு கைகளில் வாங்கி உண்டார். அவர் கைகளிலிருந்து கீழே ஒழுகிய கூழினை தீட்சிதர் குலத்தில் உதித்த உமாபதி சிவம் தன் கைகளில் ஏந்தி குரு பிரசாதமாக உண்டார். இந்த எளிய இயல்பை கண்ட மறைஞான சம்பந்தர் உமாபதி சிவனாருக்கு பக்குவம் வாய்த்திருப்பதை அறிந்து அவருக்கு சிவயோக முறையில் திருநோக்கு செய்வித்து அகக்கண் விழிப்பிக்கும் சிவதீட்சையை செய்து சிவஞானத்தினை உணர்த்தினார். உமாபதி சிவம் மறைஞான சம்பந்தர்க்கு மாணவராயினார். பின்னர் உமாபதி சிவம் கொற்றவன் குடியில் எனும் பகுதியில் ஓர் திருமடம் அமைத்து அதில் தங்கியவாறு திரு அம்பலவாணருக்கு வழிபாட்டை சிறப்புற நிகழ்த்திவித்து நல் இறைப்பணிகளை தோய்வின்றி செம்மையாகவும் செய்து வரும் சமயத்தில் ஓர் விறகு வெட்டி முதியவர் முற்பிறவியில் சிவத்தொண்டுகள் புரிந்த அச்சிவ புண்ணியத்தின் பயனாக பெற்றான் சாம்பான் எனும் பெயருடன் தன் மனைவியுடன் திருத்தொண்டு செய்து வந்தார். அவர் நித்தமும் செய்த திருத்தொண்டாவது தில்லை கோயில் மடப்பள்ளிக்கும் உமாபதி சிவனார் மடத்திற்கும் தினந்தோறும் விறகு வெட்டி கொண்டு வந்து சேர்ப்பதுவே ஆகும். அவர் சிவத்தின் மேல் அளவிலா பேரன்பு பூண்டவராய் நித்தமும் இடைவிடாது இறைவனை நினைந்து மனத்தால் தொழுது இறைவனிடத்து முத்தி வேறு அருளுமாறு விண்ணப்பித்தபடி இருந்து வந்தார். அவருக்கு மிக பக்குவம் முதிர்ந்தனை எய்திய போது அவரது கனவில் இறைவன் தோன்றி, இதோ ஒரு ஓலைச்சீட்டு உள்ளது, இதனை நம்பால் அன்புடைய சிவாபதி சிவம் திடம் கொடு, அவர் உனக்கு தக்கை தீட்சை செய்து முத்தி பெற்றினை வழங்குவார் என்று கூறினார். கனவு நீங்கி பார்த்தபோது பெற்றான் சாம்பான் கையில் ஓர் ஓலை சீட்டிருந்தது. அச்சீட்டில் படிமிசை பெற்றான் சாம்பானுக்கு வேதமத திக்கை செய்து முத்தி கொடுக்க முறை எனவாறு எழுதியிருந்தது. அவ்வோலை சீட்டை உமாபதி சிவத்திடம் சென்று முன்வைத்தார் பெற்றான் சாம்பான். சிற்றம்பலவனை சீட்டை கண்டு உமாபதி சிவம் வியந்தார், மகிழ்ந்தார், பணிந்தார். தன் ஞானத்தால் பெற்றான் சாம்பானுடைய உயர்பக்குவ நிலையை உணர்ந்தார். அவ்வண்ணமே சிவயோக நெறியில் சத்தியோ நிர்வாண தீட்சை முறையில் இறைவனின் ஓலை சீட்டில் கூறியவாறு வேதமர தீட்சை செய்து என்றால் பேதமாகிய தத்துவங்களையும் அத்துவாக்களையும் மும்மலங்களையும் அப்பொழுதே அரும்படியாக சொல்லுக்கும் செயலுக்கும் அப்பாற்பட்ட நிலையில் தன் அகக்கண் நோக்கினோடு சிவமாய் நின்று அவரை கண்டார். அது நயதிச்சையாக பெற்றான் சாம்பானை அக்கணமே சுத்தாத்துவ நிலைக்கு எய்தி சிவஞானத்தினை அடைவித்து இறைவனின் திருவடியில் ஆன்மா என்றும் ஒன்றிருக்கும்படி அவரது உடல் ஒளி உடம்பாக மாறி ஒளிமயமாக விண்ணோக்கிச் சென்று மறைந்து பெற்றான் சாம்பான் சிவசாயுச்சத்தை அடைந்தார். இவ்வுண்மை அறியாத பெற்றான் சாம்பானின் மனைவி தன் சுற்றத்தாரையும் கூட்டிக் கொண்டு அரசனிடம் சென்று உமாபதி சிவம் தன் கணவரை எரித்து விட்டார் என்று முறையிட்டார். அரசன் வியப்படைந்து உமாபதி சிவத்தை அணுகி உண்மை யாது என வினாவினார். உமாபதி சிவம் அரசனுக்கு சத்யோ நிர்வாண உணதத்தை விளக்கிக் கூறினார். அஃது உண்மையாயினும் அதனை தனக்கும் அங்கு கூடியுள்ளவர்களுக்கும் புலப்படுமாறு அத்தகு செயலை நிகழ்வித்து காட்டியருளும் வண்ணமாக பணிவுடன் விண்ணப்பித்து நின்றார்.
அங்கிருந்தவர்களில் எவருக்கும் முத்தி பேறு வழங்குவதற்குரிய பக்குவமும் தகுதியும் இல்லாததால் நித்தமும் அபிடேக நீர் பாய்ந்து அதனால் வளர்ந்திருந்த அதற்குரிய தகுதியை பெற்றிருந்த ஓர் முள்ளு செடியினை அரசனுக்கு காட்டி அதற்கு முத்தி பெறும் வழங்கும் வகையில் தன் அகக்கண்ணால் நோக்கி நயனதீட்சை செய்வித்தார் உமாபதி சிவம். அக்கணமே அது ஒளியுரு பெற்று வானோக்கிச் சென்றதை அனைவரும் கண்ணுற்றார். அரசனும் மற்றவரும் உமாபதி சிவத்தின் குரு மேன்மையை உயர்வை எண்ணி மகிழ்ந்தனர், வியந்தனர், கைகூப்பி வணங்கினர். சிவாய நம.